ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இனி பச்சரிசி மாவே தேவைப்படாதுங்க. இந்த மாதிரி சூப்பராக வந்து நாம் வந்து சக்கரவள்ளிகிழங்கு, அதாவது ஸ்வீட் பொட்டேட்டோவில் நம்ம சூப்பராக வந்து கொழுக்கட்டை வந்து பண்ணிடலாங்க. இந்த மாதிரி கீழே ஒட்டவே ஒட்டாதுங்க, எதுவுமே தேவையில்லை. இதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு நாம் இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து எடுத்திருக்கோம். இதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். எப்பயுமே வந்து நம்ம யூஸ்வலாக வந்து இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து இட்லி தட்டிலே போட்டு வந்து அவிய வச்சிடலாம். ஆனால் நாம் இன்றைக்கி வந்து இட்லி தட்டில் வந்து அவிய வைக்கல. ஏன்னா இது வந்து நல்லா கொஞ்சம் குழையணும், இட்லி தட்டில் கொஞ்சம் நேரமாகும். அதனால நாம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை எடுத்து குக்கர்லேயே வந்து போட போகிறோம். குக்கரில் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்துட்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்ம வந்து இதை வந்து அவிய வச்சிடலாம். ஸ்வீட் பொட்டேட்டோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இட்லி சட்டிலேயே வந்து அவிச்சு சாப்பிடுங்க, அதான் வந்து நல்லது. இப்போ நம்ம குக்கரில் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி ஒரு 4 விசில் வந்து நம்ம வந்து போட்டுடலாம். 4 விசில் போட்டு இதை வந்து நல்லா வந்து அவிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா அவியணும், அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த மாவு பதம் வந்து வரும். அதுக்காக தான் நம்ம வந்து இன்றைக்கி குக்கர்லேயே வந்து இதை நம்ம போட்டிருக்கோம். இந்த கொழுக்கட்டை வந்து ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. அதுலேயும் நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அதனால தான் வந்து இந்த மாதிரி புதுசாக வந்து ட்ரை பண்ணுறோம். இப்போ நாம் இதை வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் இதை நாம் அவிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது, அதை தோலை மட்டும் வந்து எடுத்துடலாம். நான் வந்து தோலை எடுக்கிறப்ப ரொம்ப ஹீட்டாக இருந்தது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஆறுற வரைக்கும் வந்து வெயிட் பண்ணேன். இப்போ இருக்க காலகட்டத்தில் குழந்தைங்களுக்கு இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்ல கொஞ்சம் ஹெல்த்தியாக செய்யுங்க. அவங்களுக்கு வந்து இது தான் கலந்துருக்காங்க அப்படின்னு தெரியாத அளவுக்கு பண்ணுங்க. ஏன்னா நிறையா குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து சாப்பிட்றது பிடிக்காது. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து சாப்பிடுவாங்க. நம்ம வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ மட்டும்தான் இதுக்கு வந்து போட போகிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இது கூடவே வந்து நம்ம இன்னொன்று சேர்க்க போகிறோம். அது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இங்கே தோலெல்லாம் வந்து எடுத்தாச்சு. தோல் எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சுட்டு நல்லா வந்து ப்ரஷ் பண்ணி விடலாம். ப்ரஷ் பண்ணி விட்டு நல்லா வந்து நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம எடுத்ததுக்கப்புறம் தேங்காய் துருவல் வந்து இது கூடவே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதெல்லாம் நம்ம கொழுக்கட்டைக்கு யூஸ்வலாகவே வந்து தேங்காய் துருவல், வெல்லம் இது ரெண்டுமே வந்து போடுவோம். இந்த ஸ்வீட் பொட்டேட்டோக்கு வெல்லம் கூட தேவைப்படாது. ஆனால் நம்ம குழந்தைங்களுக்கு போடையில் கொஞ்சம் தூக்கலாக வந்து வெல்லம் போட்டால் நல்லா வந்து சாப்பிடுவாங்க. நம்ம வந்து இதில் வந்து பாருங்கள், நம்ம உருட்டும் போதே தெரியும். நீங்கள் நிறைய பேருக்கு இதை வச்சா அடுப்பில் அப்படியே ஒரு மாதிரி நொச நொசன்னு ஆயிரும் அப்படிங்கிற கன்ஃபியூஸே வேணாங்க. இது வந்து அவ்வளோ சூப்பராக வந்து இந்த கொழுக்கட்டை வந்து இருக்கும். இப்போ நம்ம தேங்காய் போட்டாச்சு. தேங்காய் கொஞ்சம் அதிகமாகவே வந்து போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து நான் வந்து இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வெல்லம் கூட ஆட் பண்ணுங்கள். வெல்லம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா வெல்லம் ஆட் பண்ணுங்கள். இல்லை கருப்பட்டி பிடிக்கும் அப்படின்னா கருப்பட்டி ஆட் பண்ணுங்கள். அது வந்து உங்களுடைய விருப்பம்தான். இப்போ இதை நல்லா நம்ம வந்து பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சதுக்கு அப்புறமா நாம் வந்து சர்க்கரையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நாம் வந்து இது கூடவே வந்து ஒரு நம்ம ஊர்ல எல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க இல்லையா அந்த சத்து மாவு, அந்த சத்து மாவை தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். அந்த சத்து மாவில் ஏற்கனவே வந்து நம்மளுக்கு வந்து இந்த வெல்லம்லாம் இருக்கும். அதனால நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் வெல்லம் வந்து தேவைப்படாது. ஆனால் நம்ம வந்து சத்து மாவு கூடயே நம்ம வந்து இப்போ வந்து வெல்லம் ஆட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த சத்து மாவு வந்து ஆட் பண்ணும்போது அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து தண்ணி சேர்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தண்ணி தயவு செய்து சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்க்கும்போது என்ன ஆகும் நம்மளுக்குன்னா ஒரு மாதிரி அது வந்து நொச நொசன்னு ஆயிருக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தண்ணியே வந்து முடிஞ்ச வரைக்கும் சேர்க்காதீங்க. தண்ணி நம்மளுக்கு தேவையில்லை. கொஞ்சமாக வந்து உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிறோங்க. நம்ம ஏற்கனவே வந்து உப்பு வந்து அவிய போட்டிருக்கனால, அதாவது கிழங்கு போடையில் நம்ம உப்பு போட்டனால இதுக்கு உப்பு தேவைப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் மாவு இருக்கு இல்லையா, அந்த மாவில் வந்து நம்மளுக்கு உப்பு இருக்காது. அதனால தான் கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு வந்து இது கூட வந்து போட்டுக்கிறோம். உங்களுக்கு வந்து இதில் வந்து உப்பு இந்த உப்பே போதும் அப்படின்னா நீங்கள் வந்து போட தேவையில்லை. ஆனால் கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா தான் அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சாச்சுங்க. ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி புதுசு புதுசாக நம்ம வந்து ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து வரும், இதை வந்து நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறது. இப்போ இதில் நாட்டு சக்கரை வந்து கலந்தாச்சு. நாட்டு சக்கரைக்கு பதிலாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி வெல்லம் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சுகர் வந்து யூஸ் பண்ண வேணாம், ஏன்னா எப்பயுமே கொழுக்கட்டைக்கு வந்து சுகர் வந்து நல்லா இருக்காது. இப்போ இதில் வந்து அச்சு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அச்செல்லாம் வந்து சூப்பராக வந்து வருங்க. அதுக்கும் நான் வந்து ஒரு ஐடியா சொல்கிறேன். அச்சு வர்றதுக்கு நான் பிடிக்கிற மாதிரியே நீங்கள் வந்து பிடிச்சிங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து வந்துடும். ஏன்னா நம்ம வந்து இதை பிடி கொழுக்கட்டை மாதிரி கூட பிடிச்சி அவிக்கலாம். இதை வந்து நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வேறு மாதிரி வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மாவெல்லாம் வந்து பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சதுக்கப்புறம் நான் வந்து எதை யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த அச்சு தாங்க நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இந்த அச்சில் இதை எப்படி வைப்பீங்க அப்படின்னு தானே கேட்க போகிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டையை வந்து இந்த மாதிரி கையை அடக்கமாக வந்து நம்ம பிடிக்கொழுக்கட்டை பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிடிச்சிக்குங்க. பிடிச்சி வந்து இதுக்குள்ளே அப்படியே வந்து வச்சுட்டு ஒரு அமுக்கி விட்டிங்க அப்படின்னா சூப்பராக அந்த அச்சு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்மளுக்கு வேஸ்ட்டான அதெல்லாம் எடுத்துட்டு இந்த வெளியே வந்ததை இல்லை உள்ளே போட்டு நல்லா வந்து அழுத்தி விடுங்க. அழுத்தி விட்டுட்டு இந்த வேஸ்ட்டு இதெல்லாம் வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த அச்சு வந்து சூப்பராக வந்து வந்துருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த அச்சு சூப்பராக வந்துருச்சு.
ஓகே, நம்ம இந்த மாதிரியும் கூட ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னொன்னையும் நான் வந்து போட்டு காமிக்கிறேன். இங்கே அந்த மாதிரி நீங்கள் வந்து கை சைஸில் பிடிச்சி வச்சுட்டு அதை வந்து ப்ரஷ் பண்ணி விட்டு திரும்பியும் வந்து நான் வேஸ்டானதெல்லாம் எடுத்துகிட்டு கீழே வந்து கொஞ்சம் மாவு வச்சு கூட அந்த கேப்பெல்லாம் வந்து ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான அச்சு வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக நம்ம வந்து அச்சையும் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ சூப்பராக நம்ம இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒட்டெல்லாம் செய்யாதுங்க. நம்ம எண்ணெய் எதுவுமே தடவலை, அது வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். இதே மாதிரி நான் எல்லா கொழுக்கட்டையும் வந்துட்டு பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த கொழுக்கட்டையை மேலே வச்சு க்ளோஸ் பண்ணியாச்சு. க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வந்து அவிய விடுங்க. அவிய விட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் வந்து நல்லா உள்ளக்க வந்து நல்லா ப்ரெஷ் ஆகும். அமுக்கும் போது அது ப்ரெஷ் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து அவிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வெளியே எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஆறுனதுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து நல்லா சாஃப்டாக கொழுக்கட்டை வந்து கிடைக்குங்க. ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஹெல்த்தி வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. Okay, bye.